கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு ஏழு ஆறு ஐந்து. பெயர் நவீன் குமார். படிப்பு B.Tech IT. வயது முப்பத்தி நான்கு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். ஆந்தை குலம். ராகு கேது ஜாதகம். கன்னி ராசி. உத்திரம் நட்சத்திரம். தொழில் விவரம் சாப்ட்வேர். பணியிடம் அமெரிக்கா. மாத வருமானம் எட்டு லட்சம். சொத்து விபரம் சொந்த வீடு, சைட் இடம் மற்றும் plots. எதிர்பார்ப்பு சுவாரஸ்யமான உரையாடல்களை நடத்துவதற்கு, வாழ்க்கையில் சிறந்த விஷயங்களை மகிழ்விக்க மற்றும் சிறந்த நண்பராக இருக்கும் varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஏழு ஆறு ஐந்து இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.